அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, போன வீடியோவில் நாம் மேச லக்னம் ப்ளஸ் 12 ராசியினருக்கான சுப ஹோரைகள், வெற்றி தரும் ஹோரைகளை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நாம் ரிஷப லக்னத்தினர் மற்றும் 12 ராசியினருக்கான ஹோரைகளை பற்றி பார்க்க போகிறோம். அவங்களுக்கு வெற்றி தரும் ஹோரைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, பார்ப்போம். ரிஷப லக்னம் மேச ராசி இவங்க வந்து ஹோரைகள் என்ன ஹோரைகளில் யூஸ் பண்ணலாம்னா சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஹோரை வந்து யூஸ் பண்ணலாம். ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரங்க வந்து புதன், சுக்கிரன், சனி ஹோரைகளை வந்து யூஸ் பண்ணலாம். ரிஷப லக்னம் மிதுன ராசிக்காரங்க வந்து புதன், சுக்கிரன், சனி, அதாவது சனி பகவான் ஹோரை வந்து எதுக்குன்னா நம்ம கடன் அடைக்கிறதுக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். ரிஷப லக்னம் கடக ராசிக்காரங்க வந்து குரு மற்றும் செவ்வாய் ஹோரைகளை யூஸ் பண்ணலாம். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு வந்து குரு பகவான் எதிர் சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாதுன்னு சொல்லுவோம். ஆனால் குருவுக்கு தான் சுக்கிரன் வந்து பகை பெற்ற கிரகம். சுக்கிரனுக்கு வந்து குரு வந்து சம கிரகம் தான். அது இல்லாமல் சுக்கிரன் வந்து குருவோட வீட்டில் தான் உச்சம் பெறாரு. அதனால குரு ஹோரைகளை யூஸ் பண்ணலாம். கடக ராசிக்கு வந்து சுக்கிரன் ஆகாதவர், பகை பெற்றவர். ஆகையால அவருக்குமே குரு ஒத்து வந்துடும். அதனால குரு ஹோரைகள் ரிஷப லக்னம் கடக ராசினர் வந்து குரு மற்றும் செவ்வாய் ஹோரையை வந்து யூஸ் பண்ணலாம். ரிஷப லக்னம் சிம்ம ராசிக்காரங்களும் குரு மற்றும் செவ்வாய் ஹோரையை யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் அவர் வந்து குரு 11ஆவது ஆயிடுவார். அங்க உங்களுக்கு சுக்கிரன் வீட்டை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தை எடுத்துக்கிட்டோம்னா அவர் 11ஆவது மற்றும் 8ஆம் அதிபதி ஆனாலுமே 11ஆம் அதிபதியும் ஆயிடுறாரு. மேலும் சுக்கிரனுக்கு வந்து குரு வந்து சமக்கிரகம். குரு தான் சுக்கிரன் வந்து பகையா பார்ப்பாரு. ஆகையால குரு உரைய இவங்க யூஸ் பண்ணலாம். ரிஷப லக்னம் கடக ராசி மற்றும் சிம்ம ராசிக்காரங்க. ரிஷப லக்னம் கன்னி ராசிக்காரங்க வந்து புதன், சுக்கிரன், சனி இந்த ஹோரைகளை வந்து யூஸ் பண்ணலாம். ரிஷப லக்னம் துலா ராசிக்காரங்களும் புதன், சுக்கிரன், சனி ஹோரைகளை யூஸ் பண்ணலாம். ரிஷப லக்னம் விருச்சிக ராசிக்காரங்க அவங்க சுக்கிரன், செவ்வாய். ரிஷப லக்னம் தனுசு ராசிக்காரங்க குரு மற்றும் செவ்வாய் ஹோரையை யூஸ் பண்ணலாம். ரிஷப லக்னம் மகர ராசிக்காரங்க புதன், சுக்கிரன், சனி இந்த ஹோரைகளை யூஸ் பண்ணலாம். ரிஷப லக்னம் கும்ப ராசிக்காரங்களும் புதன், சுக்கிரன், சனி ஹோரையை யூஸ் பண்ணலாம். ரிஷப லக்னம் மீன ராசிக்காரங்க குரு மற்றும் செவ்வாய் ஹோரையை யூஸ் பண்ணலாம். நாம் வந்து கேலண்டரில் போட்டிருக்க மாதிரி பொதுவான சுப ஹோரைகளை யூஸ் பண்ணுற அந்த மாதிரி பண்ணாமல் இப்படி பண்ணாதான் நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். ஏன்னா அது வந்து பொதுவான ஹோரைகள், சுப ஹோரைகள்னு போட்டிருப்பாங்க. அதனால அப்படி யூஸ் பண்ணலாம், இப்படி பண்ணணும். ரெண்டாவது வந்து ஹோரைகள் வந்து நேரம் மாறிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஊருக்கு சூரிய உதயத்துக்கு ஏற்ற மாதிரி ஹோரைகளோட டைமிங்கும் மாறும். நான் வந்து ஜோதிஷ் ஆப் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஆப்பில் உங்கள் ஊருக்கு சூரிய உதயத்துக்கு ஏற்ற மாதிரி செட்டிங்ஸ் பண்ணிவிட்டு ஹோரை டைமை தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி பயன்படுத்தி சக்ஸஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மேலும் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஜோதிடத்துறையையும் நான் வந்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே கொண்டு வரணும்னு பிரைம் மினிஸ்டருக்கு மனு எழுத போகிறேன். ஏன்னா அதுக்கான காரணத்தை வந்து நான் ஒரு தனி காணொலியில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.